வணக்கம், இது ஓயாதஅலைகள் ninety six. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெல்லையில கூலிப்படையை வச்சு கொலை பண்ண தீபக் ராஜா பாண்டியனை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். சோசியல் மீடியா திறந்தாலே வந்து பார்த்தோம்னா யார் இந்த தீபக் ராஜா பாண்டியன், நெல்லையில் சாதி வெறியாட்டம், தொடரும் சாதி படுகொலைகள், இப்படிதான் வந்து பார்த்தோம்னா பேசு பொருளா இருக்கு. சில பேர் இந்த படுகொலை வந்து பார்த்தோம்னா சாதி பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. சில பேர் இது ரவுடிங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை, அதனாலதான் இந்த படுகொலை தொடருது அப்படின்னு பேசுறாங்க. சில பேர் பசுபதி பாண்டியன் பண்ணையார் குடும்பத்துக்கு இடையில நடக்கிற இரண்டு குடும்ப பிரச்சனை சமூக பிரச்சனையா மாறி ரெண்டு வகையறாக்களும் வந்து பார்த்தோம்னா அடிச்சுக்கிட்டு சாறாங்க. தொடர்ச்சியா இந்த படுகொலை நடக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஈகோ பிரச்சனை தான், யார் பெரியவன் யார் சின்னவன் யாருடைய இடம் வந்து பார்த்தோன்னா இது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து இதை எதுக்காக பேசுறோம், இல்லை எனக்கு எதை எது எதுக்காக இந்த வீடியோ போடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, ஒரு ரவுடி ஒரு கொலகாரன்னு அடையாளப்படுத்தப்படுற இந்த தீபக் ராஜா பாண்டியனோட இறுதி ஊர்வலம் நேற்று நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் வந்து பார்த்தோம்னா இந்த நெல்லையே வந்து பார்த்தோம்னா ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அந்த இறுதி ஊர்வலம் நடந்துச்சு. அந்த இறுதி ஊர்வலம் நடந்து முடிஞ்சு அவருடைய உடலை வந்து பார்த்தோம்னா அவருடைய சொந்த ஊரா இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல புதைக்கும் போது ஒரு மூன்று புத்தகங்களை வந்து அந்த உடல் மீது வச்சு புதைக்கிறாங்க. என்ன புத்தகம் அப்படின்னா, சேகுவரா புத்தகம், பிடல் காஸ்ட்ரோ புத்தகம், அப்புறம் தமிழரசனுடைய புத்தகம். சேகுவராவும் பிடல் காஸ்ட்ரோவும் வந்து பார்த்தோம்னா ஒரு கம்யூனிஸ்டவாதி. அவங்க கியூபாவோட விடுதலைக்காக போராடினவர் பிடல் காஸ்ட்ரோ. இந்த உலக விடுதலைக்காக போராடினவர் யாருன்னா சேகுவரா. தமிழ்நாட்டுடைய தமிழ் தேசிய விடுதலைக்காக போராடின ஒரு குரல் கொடுத்த ஒரு எழுச்சிமிக்க தலைவர் ஷே அந்த தமிழரசன். இவருடைய புத்தகங்கள் இவர் மேல வைத்து புதைக்கிறாங்களே, இது என்ன பின்னணி, இவர் யாரு, எதுக்காக அவ்வளவு புத்தகங்களை இவருக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டுச்சு.
இவரை பத்தி தெரிஞ்சுக்கணுமே.
அப்படி தேடி பார்க்கும்போது தான் இந்த படுகொலையுடைய பின்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து உருவாகுது அப்படின்றத நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படுகொலைகள் நடந்திருக்கான். என்ன பிரச்சனைன்னு பொதுவாக பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா பசுபதி பாண்டியன் வந்து பார்த்தோம்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவரா, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பண்ணையார்னு ஒரு சமூகம்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மோதல் இவ்வளோ நாட்களுக்கான ஒரு தொடர் படுகொலைக்கு காரணமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. நம்ம அந்த படுகொலைகள் ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, அதோட ஹிஸ்டரிலாம் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போறதில்ல. நம்ம இந்த தீபக் ராஜாவோட இறுதி உருவத்துல அவருடைய மேல புத்தகங்கள் வச்சு புதைக்க வேண்டிய தேவை என்ன, அவர் யார், அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்றத மட்டும் ஒரு ஷார்ட்டா பார்த்துடலாம். இந்த பசுபதி பாண்டியனுடைய வ அந்த வரலாறு இருக்கு இல்லையா, அதை தொடர்ச்சியா அவர் வந்து படுகொலை பண்றாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அந்த படுகொலை யார் பண்ணாங்களோ அவங்களுடைய ப அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்றாங்க. அந்த கொலை கேஸ்ல இந்த தீபக் ராஜா பாண்டியன் உள்ள போறாரு. அதுக்கப்புறம் வெளியே வராரு. முத்து மனோன்னு தன்னுடைய ஃப்ரெண்டை கொலை பண்றாங்க. அந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்களோட கொலை கேஸ்ல உள்ள போறாரு. இப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கொலை கேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இருபத்தி மூன்று கேஸ் வந்து அவர் மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. பேசிக்கா இவர் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறாராம், ஒரு பிஎல் பண் பண் படிச்ச ஒரு பட்டதாரி.
அவர் வந்து பார்த்தோன்னா சமூகத்துக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆர்வமிக்க ஒரு இளைஞராக இருக்காரு. அவர் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ரவுடியாவோ இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு கொலகாரனாவோ அறியப்பட்டாலும் அவருடைய பேச்சு இருக்குது இல்லையா, பேசுறாரு இல்லையா மக்கள்கிட்ட, அவர் என்ன மாதிரியான பேசுறாரு அப்படின்னா சமூக விடுதலைக்காக என்ன பேசுவாங்களோ, ஒரு போராளி எப்படி பேசுவானோ அந்த மாதிரி பேசியிருக்கிறார். நான் அவரோட பேசுகிற வீடியோ ஒரு ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸோ ஏதோ சம்திங் பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, குடிக்காதீங்க, ஆயுதங்கள் எடுக்காதீங்க, நல்லா படிங்க, நம்ம சமூகத்தில் யாரும் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, பத்தாவது முடிக்கிறாங்க அப்படியே டிப்ளமோ அப்படின்னு போயிடுறாங்க, நல்லா படிங்க, படித்து மேலே வாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. ஓகே, இந்த மாதிரி நம்ம சமூகத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லா சமூகத்திலுமே, அதாவது ஏங்கிற ஒரு சமூகம் இருக்குது, பி சமூகம் இருக்குது, சின்னு ஒரு சமூகம் இருக்குன்னா எல்லா சமூகத்துக்குமே நம்ம சமூகத்துக்கு சமுதாய மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிற நிறைய பசங்க வந்து இருக்கிறாங்க. நம்ம இடத்துல நிறைய பகை முரண், நிறைய சாதி முரண், வர்க்க முரண் நிறைய இருக்கு. ஒரு சின்ன உரசல் போதும், அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு காட்டுத்தீ மாதிரி பத்திக்கிட்டு எரியறதுக்கு. என்னதான் நிறைய வாசித்தாலும் நிறைய கருத்துக்கள் உள்வாங்கியிருந்தாலும் பெரிய பெரிய தலைவர்களுடைய புத்தகங்களை படிச்சிருந்தாலும் தீபக் ராஜா அப்படிங்கிற ஒரு இப்போ என்னவா அறியப்படுறாருன்னா ஒரு ரவுடியாகவும் கொலகாரனாகவும் அறியப்படுறார். எந்த ஒரு சமூக விடுதலைக்கும் ஆயுதங்கள் வந்து விடுதலை வாங்கி தர்றதில்லை. எதிரி ஆயுதங்கள் எடுக்கும்போது நம்ம திருப்பி அடிக்கிறதுக்காக ஆயுதம் எடுக்கிறதுல வந்து பார்த்தோன்னா எந்த தவறும் இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி இந்த தீபக் ராஜாவும் ஆயுதம் எடுத்தாரா அப்படி இல்லைன்னா எடுக்க வச்சாங்களா அப்படிங்கிறது அந்த இடத்துல அந்த களத்துல இருந்த தீபக் ராஜாவுக்கும் அந்த சமூகத்து மக்களுக்கு மட்டும்தான் நல்லாவே புரியும். தோழர்களே, இந்த போர் எங்களோடு தொடங்கியதும் இல்லை, எங்களோடு முடிய போவதும் இல்லை அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் பகத்சிங் சொல்றார். தீபக் ராஜா ஒரு தலைமை பண்போட உருவாயிருக்க வேண்டிய ஒரு ஆள். இன்னைக்கு அவரு ஆயுதங்களால ஒரு தனி மனித பழிவாங்கல் நடவடிக்கையில் ஈடுபட்டதுனால அவருடைய வாசிப்பு திறன் வெளி தெரியாம போயிருச்சு, அவருடைய தலைமை பண்பு வெளி தெரியாம போயிருச்சு. இன்னைக்கு மண்ணோட மண்ணா வந்து பார்த்தோம்னா புதைக்கப்பட்டிருக்கிறார். சில பேர் அவர் புதைச்சிருந்தாலும் அவரை விதைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. உண்மையாவே தீபக் ராஜா வந்து பார்த்தோம்னா விதைச்சிருக்கிறாரு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயுதங்கள் எடுக்கிறத விட்டுட்டு ஜனநாயக சக்தியை ஒன்று திரட்டணும், மக்களை ஒன்று திரட்டணும். எதிரி எத்தனை பெரிய ஆயுதங்களை எடுத்தாலும், எதிரி எத்தனை பெரிய மனிதர்களையோ அல்லது பணக்காரர்களையோ பண்ணையாளர்களையோ நிலச்சுவாந்தார்களையோ உடைமையாளர்களையோ இப்படி கைகோர்த்து நின்றாலும் மக்கள் சக்தியை ஒன்று திரட்டும் மூலமாக, ஒரு மக்களை வந்து அணி திரட்டுவதன் மூலமாக எத்தனை பெரிய ஆயுதமா இருந்தாலும் உடைந்து போகும். ஒரு மனித சக்தி முன்னால், மக்கள் சக்தி முன்னால், ஜனநாயக சக்திகள் முன்னால் எந்த அடக்குமுறையும் வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்காது. சமூகத்துக்கு ஏதாவது விடுதலை வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தோன்னா கொலை பண்ணிட்டாங்க, அதுக்கு நான் பழி வாங்கணும், நான் ஒரு தலைவனாக நினைத்தேன், தலைவனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சு சமூக விடுதலைக்காக குரல் கொடுக்கிற தோழர்கள் திசை மாறி போகும்போது அவங்களுடைய பயணங்கள் நீண்ட தூரம் நீடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி தீபக் ராஜா மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து நின்றது. அதாவது தனி மனித படுகொலையை வந்து எப்பவுமே ஆதரிக்கவே முடியாது, அது எந்த சூழல் இருந்தாலும். அப்படி அந்த அரசியல் களம் தானாகவே ஒரு இது செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் எடுத்துட்டு வந்து நிறுத்தினாலும் இதோட, அதாவது தீபக் ராஜாவோட கடைசியா இருக்கணும். அடுத்து வர தலைமுறைகள் அந்த சமூகம் விடுதலை அடையணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஜனநாயக சக்திகள் ஒன்று திரட்டணும். ஏன் அப்படின்னா கியூப புரட்சியோ ரஷ்ய புரட்சியோ பிரெஞ்சு புரட்சியோ இல்லது இந்திய விடுதலை போராட்டமோ மக்கள் சக்திக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய புரட்சிக்கு வென்று எடுத்திருக்கு. எவ்வளோ பெரிய அடக்குமுறையாக இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா மக்கள் சக்தி முன்னாடி அது காணாம போயிடும். ஹிட்லர் மாதிரியான பெரிய கொடுங்கோலரையே மக்கள் ஒன்று திரட்டுவதன் மூலமாக மக்களை ஒன்று திரட்டி அந்த கொடுங்கோலரையே அடிச்சு ஓட விட்ட ஒரு நிலைமையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படின்ற போது மக்களை ஒன்று திரட்டி ஜனநாயக வழியில அரசியல் வழியில நம்ம வந்து பயன் அந்த மண்ணோட சூழல், அந்த இடத்தோட சூழல், அந்த களத்தோடைய நிலவரம், அந்த கொதிநிலை, அந்த ஒரு ஹீட்டு மூமெண்ட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் ஆயுதங்கள் எடுக்கிறது ஒன்று தான் தீர்வுன்னு நம்மளால் வந்து பார்த்தோம்னா டிசைட் பண்ண முடியாது. ஆயுதங்களை விடவும் கூர்மையான விஷயங்கள் நிறைய இருக்கு. பேசலாம், எழுதலாம், அரசியலில் நின்று போராடலாம் இப்படின்னு ஆஹ் கத்தி, கம்பு, அருவா, துப்பாக்கியை விட ஆயுதங்கள், அதாவது கூர்மையான ஆயுதங்கள் பேசுறதும் எழுதுறதும் மக்களை ஒன்று திரட்டுறதும் அணி திரட்டுறதும். ஸோ இனிவரும் காலங்களில் இந்த மாதிரி தொடர்ச்சியான படுகொலைகள் வந்து பார்த்தோம்னா நடக்காம அரசியலாக ஒன்று திரண்டு உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய நியாயங்களையும் அது அரசியல் ரீதியாக சண்டை போட்டு தீர்வு காண முயற்சிங்க. இது ஒரு சக தோழனா இந்த சமூகத்தின் மீது ஒரு காதல் கொண்ட ஒரு நண்பனா வந்து சொல்றேன். எல்லா சமூக மக்கள்கிட்டுமே வந்து பார்த்தோம்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க. எல்லா சமூகத்திலுமே வந்து பார்த்தோம்னா ஜனநாயகத்துக்காக குரல் கொடுக்குற நண்பர்கள் இருக்கிறாங்க. சரியான நேர்மையான தோழர்கள் எல்லா சமூகத்திலும் இருக்கிறாங்க. ஸோ எல்லா சமூக நண்பர்களையும் ஒன்று திரட்டி நம்மளோட பிரச்சனையை அவங்களும் அவங்களோட பிரச்சனையை நம்மளும் வந்து பார்த்தோம்னா ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு விஷயத்துக்காக நிற்கும் போது தான் இந்த இந்த சமூகமே வந்து பார்த்தோம்னா, அதாவது சமூகம் சமூகம் நான் சொல்றது ஒட்டுமொத்த சமூகத்தை தான் சேர்த்து தான் ஒரு விடுதலை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி ஆஹ் கேட்டுக்கிறேன். நன்றி.